இன்னைக்கான சினிமா அப்டேட். செல்வராகவனுடைய இயக்கத்துல ஜி வி பிரகாஷ் ஒரு படத்துல நடிச்சுக்கிட்டு இருக்காரு. அந்த படத்துடைய பேர் மென்டல் மனதில். இப்போ இந்த திரைப்படத்துடைய ஷூட்டிங் சென்னையில பயங்கர பிரிஸ்கான ஃபேஸ்ல போயிட்டு இருக்கு. அண்ட் இந்த படத்துடைய மியூசிக் டைரக்டரும் ஜி வி பிரகாஷ் தான் ஒர்க் பண்றாருன்றதும் குறிப்பிடத்தக்கது. தீபாவளிக்கு இந்த வாட்டி மூணு மிக முக்கியமான திரைப்படங்கள் ரிலீஸ் ஆக போகுது. ஒரு பக்கம் பிரதீப் ரங்கநாதனுடைய நடிப்புல டூட், இன்னொரு பக்கம் மாரி செல்வராஜோடைய இயக்கத்துல துருவிக்ரம் நடிக்க இருக்க திரைப்படம் பைசன், இன்னொரு ஒரு பக்கம் ஹரிஷ் கல்யாணுடைய நடிப்புல டீசல் அப்படின்ற திரைப்படம் ரெடி ஆயிருக்கு. அந்த திரைப்படமும் தீபாவளிக்கு ட்ரீட்டா ரிலீஸ் ஆகுது. இந்த மூணு திரைப்படங்களுக்கு மேலேயும் ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் எந்த திரைப்படம் பாக்ஸ் ஆஃபீஸில் மிகப்பெரிய நம்பர்ஸ் பண்ணுதுன்னு. ஜனநாயகன் திரைப்படத்தை வேர்ல்டு வைடா ரிலீஸ் பண்றது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவன் ஸ்கிரீன் ஸ்டுடியோஸ் லலித் அவர்கள் தான். அவர் தான் இதுக்கு முன்னாடி மாஸ்டர் அப்படின்ற திரைப்படத்தையும் ப்ரொடக்ஷன் பண்ணியிருந்தாரு, லியோ அப்படின்ற படத்தையும் ப்ரொடக்ஷன் பண்ணியிருந்தாரு. இப்போ ஜனநாயகன் படத்தையும் அவர் தான் ரிலீஸ் பண்ண போறாரு. இதுக்கு முன்னாடி வாரிசு படத்தையும் அவர் தான் ரிலீஸ் பண்ணாருன்றதும் குறிப்பிடத்தக்கது. கேம் சேஞ்சர் திரைப்படத்துக்கு அப்புறமா ராம் சரண் நடிச்சுக்கிட்டு இருக்க திரைப்படம் பேடி. இந்த திரைப்படத்துல இருந்து அறுபது சதவீதம் படப்பிடிப்பு முடிஞ்சிருக்கு. ரீசன்ட் டைம்ஸ்ல கூட இந்த திரைப்படத்துல இருந்து ஒரு சாங் சீக்வன்ஸை ஷூட் பண்ணியிருக்காங்க. அந்த சாங் சீக்வன்ஸ்ல actress actress Janhvi Kapoor and அந்த படத்தோடைய ஹீரோ ராம் சரண் ரெண்டு பேருமே பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. பா ரஞ்சித்தோடைய இயக்கத்துல வேட்டுவம் அப்படின்ற திரைப்படம் ரெடி ஆயிட்டு இருக்கு. இந்த படத்தோடைய லீட்ஸா ஒரு பக்கம் ஆர்யாவும் இன்னொரு பக்கம் அட்டகத்தி தினேஷும் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த திரைப்படத்துடைய ஹீரோயினா சோபிதா துலுபாலையா நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த திரைப்படம் முழுக்க முழுக்க ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் ஃபியூச்சரிஸ்டிக் டிராமாவா இருக்க போகுதுன்ற அப்டேட் கிடைச்சிருக்கு. அண்ட் இந்த படத்துக்குள்ள நிறைய மிக முக்கியமான அரசியலும் பேசப்பட்டிருக்காம். காந்தாரா திரைப்படத்துடைய மாபெரும் வெற்றிக்கு அப்புறமா அந்த படத்துடைய ப்ரொடக்ஷன் கம்பெனி ஹோம்பாலே ஃபிலிம்ஸ் மீண்டும் ரிஷப் ஷெட்டியை வச்சு ஒரு படம் பண்ணணும்னு ஆசைப்பட்டிருக்காங்க. பட் இந்த வாட்டி ஹீரோ ரிஷப் ஷெட்டி கிடையாது. அவருக்கு பதிலாக அந்த இடத்துல யார் பிளேஸ் ஆக போறான்னு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் பிரபாஸ் கிட்ட டாக்ஸ் போயிட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் ரித்திக் ரோஷன் கிட்ட டாக்ஸ் போயிட்டு இருக்கு. இவங்க ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தர் தான் அந்த திரைப்படத்தோடைய ஹீரோவா நடிக்க போறாங்க. வெற்றிமாறனுடைய இயக்கத்துல சிலம்பரசன் நடிக்க இருக்க போற திரைப்படம் அரசன். இந்த படத்தோடைய லீடா ஒரு பக்கம் சமந்தா கிட்டையும் இன்னொரு பக்கம் சாய் பல்லவி கிட்டையும் டாக்ஸ் போயிட்டு இருக்குன்ற அப்டேட்டை நான் சொல்லியிருந்தேன். இப்போ கூடுதலாக என்ன சொல்றாங்கன்னா இந்த படத்தோடைய ஹீரோயினா ஸ்ரீலீலா அண்ட் கீர்த்தி சுரேஷ் இவங்க கிட்டயும் டாக்ஸ் போயிட்டு இருக்காம். வெயிட் பண்ணி பார்க்கலாம் இந்த நாலு பேர்ல யாரு சிலம்பரசன் கூட ஹீரோயினா நடிக்க போறாங்கன்னு.